வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பானவர்கள் பற்றி வெளியான முக்கிய தகவல். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது. பதவியிலிருந்து விலகினார் சேனாரத்ன. வாழைச்சேனையில் கெரோயின் பாவனையில் பெண்ணொருவர் கைது. மேலதிக வகுப்புகளுக்கு நள்ளிரவு முதல் தடை. புலமை பரிசில் பரீட்சை மாணவர்களுக்கு வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள்.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டில் 63 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து பிரதமர் தெரிவித்ததாவது, இந்த ஆண்டின் கடந்த 6 மாதங்களில் அரசியல்வாதிகள், அவர்களது உறவினர்கள் மற்றும் பொது அதிகாரிகள் உட்பட 63 பேர் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் நாம் கைது செய்துள்ளோம். அதிலும் குறிப்பாக லஞ்ச குற்றச்சாட்டில் 34 பேரும் ஊழல் குற்றச்சாட்டில் 29 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாது இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 7 அரசியல்வாதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளின் உறவினர்கள் 5 மற்றும் பொதுமக்கள் 9 பேர் அடங்குகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 2024ஆம் ஆண்டில் லஞ்ச குற்றச்சாட்டின் போது அதிகாரிகள், முன்னாள் பொது அதிகாரிகள் 58 பேரும் பொதுமக்கள் 28 பேரும் கைது செய்யப்பட்டனர். அந்த வகையில் கடந்த 2024ஆம் ஆண்டில் மொத்தமாக 86 பேர் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு பிரதமர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை சேர்ந்த குறைந்தது 14 இந்திய மீனவர்கள் இன்று இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். மீனவர்கள் 2 படகுகளில் மீன்பிடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். ஒன்றில் 10 பேரும் மற்றொன்றில் 4 பேரும் இருந்தனர். இதன்போது சர்வதேச கடல் எல்லை கோட்டை தாண்டி இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறி அவர்கள் கைது செய்யப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கற்பிட்டி கடல் பகுதியில் மீனவர்கள் கடல் எல்லைகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டதுடன் அவர்களது படகும் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட பின்னர் மீனவர்கள் புத்தளத்தில் உள்ள இலங்கை கடற்படை முகாமுக்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீனவர்கள் தங்கள் கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தொடர் சம்பவங்களில் இது அண்மைய சம்பவமாகும். நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த சேனரத்ன அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று விசேட உரை ஒன்றை ஆற்றிய போதே அவர் தனது ராஜினாமாவை அறிவித்தார். அரசாங்க கணக்குகள் குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க இணக்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் அதற்கு வழிவகுக்கும் வகையில் அவர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக குறிப்பிட்டார்.
வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள பிரைந்துறைச்சேனை பகுதியில் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த பெண் வியாபாரி ஒருவர் வாழைச்சேனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் வியாபாரி ஒருவரின் வீடு நேற்று இரவு போலீசாரால் முற்றுகையிடப்பட்ட நிலையில் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த பெண் வியாபாரி ஒருவரிடமிருந்து 2 கிராம் 330 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் குறித்த பெண்ணை வாழைச்சேனை போலீசார் கைது செய்துள்ளனர். மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லசந்த பண்டாரவின் ஆலோசனைக்கு அமைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் நேற்று இரவு 8 மணியளவில் பிறைந்துறைச்சேனை பிரதேசத்தில் உள்ள போதைப்பொருள் வியாபாரியின் வீட்டை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டனர். குறித்த நடவடிக்கையில் 45 வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். எனவே இவரை நீதிமன்றில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப் பரிசில் பரீட்சையை கருத்திற்கொண்டு இன்று நள்ளிரவு முதல் பரீட்சை முடியும் வரை மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பிற பட்டறைகளை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 2025 தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான மாதிரி வினாத்தாள்களை அச்சிடுதல் மற்றும் விநியோகித்தல் போன்ற நடவடிக்கைகளும் தடை செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கும் மேலதிகமாக பரீட்சை தொடர்பான கேள்விகள் அல்லது அதுபோன்ற உள்ளடக்கம் மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்று பரிந்துரைக்கும் சுவரொட்டிகள், பதாகைகள், துண்டு பிரசுரங்கள் அல்லது விளம்பரங்களை ஆன்லைன் அல்லது சமூக ஊடகங்கள் மூலம் வெளியிடுவது மற்றும் விநியோகிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுகளை மீறும் எந்த ஒரு தனிநபர், நிறுவனம் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பாக பொதுமக்கள் போலீஸ் அல்லது பரீட்சை திணைக்களத்தின் துரித இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம்.